விஜய் சேதுபதி த்ரிஷா நடித்த 96 திரைப்படத்துல குட்டி ஜானுவா நடிச்சு ரசிகர்களின் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் கௌரி கிஷான். இவங்க அந்த படத்தை தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. மாஸ்டர் திரைப்படத்துல கல்லூரி மாணவியா நடிச்சிருந்தாங்க கௌரி கிஷான். இவங்க அடுத்தடுத்து படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்க பற்றிய செய்தி கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியால வலம் வருவதை நம்ம பார்க்க முடியுது. அதாவது கௌரி கிஷான் இப்போது அதர்ஸ் என்கிற திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கும் நிலையில கடந்த வாரம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடந்தது. அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல செய்தியாளர் ஒருவர் வந்து ஒரு கேட்ட கேள்வி இவங்கள மிகவும் மன உளைச்சலை ஆளாக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல அவர் என்ன கேள்வி கேட்டாரு அப்படின்னா, ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே அந்த இடத்துல உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போது அந்த செய்தியாளர் வந்து என்ன கேட்டார்னா, ஹீரோயினை உங்களால் எப்படி தூக்க முடிஞ்சது, உங்களால் தூக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க குண்டா இருக்கிறத குறிப்பிட்டா இல்லை வேற விதமான செய்கையினால சொல்லி அந்த மாதிரி கேட்டிருக்காரு. இதனால மனம் உடைஞ்சிருந்த அந்த கௌரி கிஷான் வந்து அடுத்து அளித்த பேட்டியில வந்து எப்படி இப்படி ஒரு செய்தியாளர் இருப்பாருன்னே தெரியல, அடிப்படை நாகரிகம் கூட இல்லாம ஒரு பெண்ணை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை பொது இடத்துல கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த பத்திரிகை துறையில இருக்கிறதுக்கு தகுதியானவரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாங்க. இதையடுத்து நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல அதே பத்திரிகையாளர் கௌரி கிஷான் முன்னாடி இருந்துட்டு, நீங்க என்னை பத்தி அந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு பேசியிருக்கீங்க, அதுக்கு பொது வழியில எனக்கு நீங்க மன்னிப்பு கோரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. இதனால இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதமாகவே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதையடுத்து தற்போது தென்னிந்திய நடிகர் சங்கம் பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி அவர் பேசினதை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சினிமா துறையும் பத்திரிகையாளர்களும் சகோதரர்கள். நல்ல திரைப்படங்கள், திறமையான கலைஞர்களை உச்சி முகர்ந்து கொண்டாடி கடைகோடி மக்களிடம் கொண்டு செல்வது நீங்கள் தான். நாங்கள் தவறு செய்யும்போது சரியான விமர்சனங்களை கொடுத்து நாகரிகமாக அதை விமர்சிப்பதும் நீங்கள் தான். ஆனால் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் நடந்து கொண்ட விதம் விரும்பக்கூடியதாக இல்லை. பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஒரு சில வக்கிரமான நபர்கள் பத்திரிகையாளர்கள் போர்வையில் நடிகைகளை பார்த்து ஏளனமாக கேள்வி கேட்பது, அவமானப்படுத்துவதெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. ஒரு ஃபோன் இருந்தால் போதும் யூடியூப் சேனலை தொடங்கி அதில் நடிகைகளை பற்றி ஆபாசமான தகவல்களை பரப்பி பார்வையாளர்களை பெற்று மோசமான நிலையை இருந்து வருகிறது. அதை நம்ம ஆலோசனை நடத்தி சரி செய்ய வேண்டும் என அறிக்கை வெளியிட்டிருக்கு.